இருப்பதோடு மட்டுமல்ல, இந்த வழக்கு கொலை செய்யப்பட்ட இந்த வழக்கு ஒரு கேலித்தனமான முதல் தகவல் அறிக்கையை அறிவித்துள்ளது. இதனுடைய ஹைவோ ஆய்வாளர் அவர்கள் ஏன் இந்த தவறை செய்தார், எதற்காக இந்த படுகொலையை மூடி மறைத்து கொலை குற்றவாளியை ஒரு மனநோயாளியாக முதல் தகவல் அறிக்கையிலே தெரிவித்துள்ளார். விஸ்வகர்ம சமுதாயம் அதை ஒருபோதும் எங்கே கட்டினால் ஜனனி குடும்பத்திற்கு நிவாரணம் கிடைக்கும் என்று எங்களுக்கு தெரியும். இந்த விஸ்வகர்ம சமூகத்துடைய பலம் எங்கு உள்ளது என்பது என்று இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே தம்பி சீமானுடைய அமைப்பை சேர்ந்த பொறுப்பாளர்கள் சற்று முன்பு உரையாடினார்கள். தம்பி முருகன், சீமானுடைய உறவினர்கள் யார் தெரியுமா? சீமானுடைய மனைவி யார் தெரியுமா? சுத்தமான விஸ்வகர்மா. இன்னைக்கு யாரை நீங்க பெருசா போக்கஸ் பண்றீங்களோ அவங்கெல்லாம் நம்ம வீட்டு சம்பந்திக. அந்த உறவுக்காக இங்க நாங்க வரல. ஜனனியுடைய நிலை என்ன? இறந்து போன ஜனனிக்கு எங்கே நீதி? இதைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நான் காவல்துறையை கேட்கின்றேன். தமிழகத்தை காட்டுமிராண்டித்தனமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வரை கேட்கிறேன். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியை உடனே ஓடி போய் வழங்குகிறீர்கள். விஸ்வகர்ம சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண், ஒரு இளம்பெண், கல்யாணம் ஆகாத கன்னி பெண், ஒரு தனியாக தன் வீட்டில் இருக்கும் போது இவ்வளவு கொடூரமான ஒரு கொலை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த அரசு தேவையா? இன்றைக்கு ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள், நாளைக்கு காட்சி மாறும். செய்து கொண்டிருக்கிறார். அறநிலையத்துறையைச் சேர்ந்த மடப்புரம் காளியம்மன் கோவிலில் தற்காலிக பணியாளராக வேலை செய்து வந்த அஜித்குமாரை எந்தவித புகார் வாங்காமல் யார் அந்த சார் போன் பண்ணி சொல்லி அவரை அழைத்து அடித்து கொலை செய்தீர்களே, இந்த காட்டு தர்பார் நீடிக்காது, உங்களுடைய அரசும் நீடிக்காது. எங்களுக்கு தேவை ஜனனியுடைய மரணத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்?
குளறுபடியான ஒரு முதல் தகவல் அறிக்கை. அஜித் குமாருடைய பிரச்சனை நீதிமன்றம் நேரடி பார்வையில் திருத்தப்பட்டு அந்த பழைய எஃப்ஐஆரை அழித்து புதிய எஃப்ஐஆர் பதிவு செய்து குற்றம் செய்தவர்கள் காவலர்கள், தமிழ்நாடு அரசு காவலர்கள் அவர்களை உடனே எஃப்ஐஆர் பதிவு செய்து கொலை குற்றமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை அரெஸ்ட் பண்ணி இன்று ஜெயிலில் இருக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் ஜனனிக்கு கேட்கின்றோம். தாமாக முன்வந்து நீதியரசர் அவர்கள், உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தாமாக முன்வந்து இந்த ஜனனி வழக்கை நடத்த வேண்டும். திருத்தப்பட்ட நேர்மையான அதிகாரிகளை வைத்து இந்த படுகொலைக்கு யார் காரணம், என்ன மோட்டிவ் என்ற விவரங்கள் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பம் இன்றைக்கு நெருக்கடியாக இருக்கிறது. வெளியில் வரவே பயப்படுகிறார்கள். வீட்டை விட்டு வெளியே வரவே பயப்படுகிறார்கள். ஒரு சாதாரண தொழில் செய்து பிழைக்கக்கூடிய குடும்பம், பெரிய கோடீஸ்வரன் குடும்பம் கிடையாது, லட்சாதிபதி குடும்பமும் கிடையாது. ஒரு எளிய குடும்பம் என்றால் அரக்கத்தனமாக நடத்தக்கூடிய இந்த தமிழக அரசு ஏன் ஏறெடுத்து பார்க்கவில்லை? தமிழகத்துடைய காவல்துறை அதிகாரிகள் ஏன் முதல்வருக்கு இது போன்ற நிகழ்வுகளை தெரியப்படுத்தவில்லை? நாங்களும் ஆயுதம் எடுப்போம், எங்களை வெட்ட வந்த ஒருவனை துண்டுதுண்டாக வெட்டி விடுவோம். நாங்களும் ஆயுதம் எடுப்போம். தர்மத்துக்கு புறம்பாக, நியாயத்துக்கு புறம்பாக யாராவது தமிழ்நாட்டில் இது போன்ற காரியம் செய்ய வேண்டும் என்றால் அவர்களுடைய நிலை பின்பு நீங்களே மீடியாக்கள் வாயிலாக தெரிந்து கொள்வீர்கள். இந்த பூச்சாண்டி காட்டுற வேலை, அனுதாபம் காட்டுற வேலையெல்லாம் தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் செய்யாது. டைரக்டா நேரடியா எங்க அடிச்சா முதல்வருக்கு வலிக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். அங்க அடிக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக நீதியரசர்கள் முன்னாடி இது சம்பந்தமான வழக்குகள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை திருத்தம் செய்ய வேண்டும். இந்த கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்ற அவர்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் குறைந்தபட்சமாக 10 லட்சம் ரூபாயாவது நிதி வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அரசு வேலை, உயர் வேலை வழங்க வேண்டும்.
இதைத்தான் தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கம் இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறது. இன்றும் 5 ஆண்டுகள் 5 மாதங்கள் தான் இருக்கிறது. இன்றும் உங்களுடைய ஆட்சி இன்னும் 5 மாதங்கள் தான் இருக்கிறது. இது போன்ற செயலை உடனே நிறுத்திக் கொள்ளுங்கள். காவல்துறை செய்யும் அக்கிரமங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். காவல்துறை என்றாலே மக்கள் மனசில் ஒரு வெறுப்பு ஏறிவிட்டது. யாரை பார்த்தாலும் வேலைக்கு சேரும்போது முருங்கைக்காய் மாதிரி காவல்துறையினர் வருகிறார்கள். ஸ்டேஷனில் இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது தொப்பையும் வயிறுமாக லஞ்சம் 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 லஞ்சம். நான் காவல்துறையை கேட்கிறேன், தமிழகத்தில் கஞ்சா எங்கிருந்து வருகிறது? உங்களுக்கு தெரியாமல் வருமா? உங்களுக்கு தெரியாமல் சட்டவிரோத செயல்கள் எத்தனை நடக்கிறது? இது அத்தனையுமே உங்களுக்கு தெரியும். யாரோ ஒருவர் கூறுகிறார், யாருக்கோ நீங்கள் சலிட்டடிக்கிறீர்கள், யாருக்கோ வேலை செய்கிறீர்கள். நீங்கள் வாங்கும் சம்பளம் இந்த விஸ்வகர்மா வேர்வையை சிந்தி அவன் கட்டக்கூடிய வரியில் தான் நீங்கள் சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதை நினைவு கொள்ளுங்கள். நாங்கள் கொதித்தெழுந்தால் தமிழ்நாடு தாங்காது. மறுபடியும் தமிழக முதல்வருக்கு கூறுகிறேன், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு குறைந்தபட்ச தொகையாக 10 லட்சம் ரூபாய் நிதியை வழங்குங்கள். கூடுதலாக உயர் அரசு பதவி, அரசு உத்தியோகத்தை கொடுத்தால் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அவர்களுக்கு எங்கே இருக்கிறது பாதுகாப்பு? இதை மனதில் கொண்டு இந்த தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று கூறி இந்த குறுகிய காலகட்டத்திலே இந்த கன்னட ஆர்ப்பாட்டத்தை நடத்திய என்னுடைய அன்பு சகோதரர்கள் அனைவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.